ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதிதாக ஐந்து மாவட்டங்கள் உருவாகும்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன மாவட்டங்கள், அதுக்குள்ளே என்ன சப்டிவிஷன்ஸ் இருக்குது, என்னென்ன சேஞ்சஸ் இருக்குன்னு பார்க்கலாம். முதலாவதாக நம்ம மாவட்டம் கடலூர் மாவட்டம் ரெண்டாக பிரித்து விருத்தாச்சலம் மாவட்டத்தை ஒன்று சில பிரிக்கிறாங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தை ரெண்டாக பிரித்து அந்த இதில் வந்து ஆரணி வந்து ஜாயின் பண்ணுறாங்க. கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக பிரித்து பொள்ளாச்சி மாவட்டமாக சேர்க்குறாங்க. அந்த தஞ்சாவூரில் வந்து மாவட்டத்தை ரெண்டாக பிரித்து ஒரு பாட்டை வந்து கும்பகோணம் மாவட்டமாக பார்க்குறாங்க. சேலத்தில் இருக்கிறது இன்னொரு பாட்டை பிரித்து ஆத்தூர் மாவட்டமாக மாற்றுறாங்க. இந்த விருத்தாச்சலம் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா விருத்தாச்சலம், ஸ்ரீமுஷ்ணம், திட்டக்குடி, வேப்பூர் தாலுக்காக்கள் அமையும். ஆரணி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா ஜமுனா, மரத்தூர், போலூர், ஆரணி, செய்யாறு, வெண்பாக்கம், வந்தவாசி தாலுக்காக்கள் அமையும். பொள்ளாச்சி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, ஆனைமலை, வால்பாறை, உடுமலை, மடத்துக்குளம் அமையும். கும்பகோணம் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணம், பாபநாசம், திருவிடைமருதூர் ஆகிய தாலுக்காக்கள் அமையும். திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா காரைக்குடி, புதுக்கோட்டை, பொள்ளாச்சி, நாமக்கல், கோவில்பட்டி நகராட்சிகள் இது அமையும். நகராட்சிகள் மாநகராட்சிகளாக தரம் உயரும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அந்தபடி பார்த்திங்கன்னா பெருந்துறை, சென்னிமலை, அவிநாசி, ஆரூர், பரமத்திவேலூர், ஊத்தங்கரை, செங்கம், போலூர், செஞ்சி, காட்டுமன்னார்கோடி, திருவையாறு, ஒரத்தநாடு, பேராவூரணி, பொன்னமராவதி, தம்மம்பட்டி, அந்தியூர், சங்ககிரி, வத்தலக்குண்டு, ஆண்டிப்பட்டி, ஜக்கம்பட்டி, உத்தமபாளையம், வேடசந்தூர், முதுகுளத்தூர், விளாத்திக்குளம் ஆகிய பேரூராட்சிகள் நகராட்சிகளாக உயரும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. படப்பை, ஆண்டிமடம், திருமானூர், வேப்பந்தட்டை, தியாகதுருவம், வேப்பூர் உள்ளிட்ட பல்வேறு ஊராட்சிகள் பேரூராட்சிகளாக தரம் உயரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்கள் ஊர், உங்கள் நகராட்சி, உங்கள் மாவட்டம் இதில் ரெண்டாக ஸ்ப்ளிட் ஆகிருக்கா, இல்லை இந்த அஞ்சு மாவட்டத்துக்குள்ளே வருதுன்னா நீங்கள் மறக்காமல் மக்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. மேலும் ஒரு நல்ல ஒரு செய்தியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.